வணக்கம். வருஷத்தோட ஒரு விசித்திரமான நேரம் இது இல்லையா?
ஆமா, கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் முடிஞ்சிடுச்சு. ஆனா புத்தாண்டு இன்னும் வரல. ஒரு மாதிரி நடுவுல நிக்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். இந்த நேரத்துல உங்களுக்குள்ள ரெண்டு விதமான உணர்வுகள் இருக்கலாம். ஒன்னு, அடுத்த வருஷம் சூப்பரா இருக்கணுங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ம்
இன்னொன்னு, இந்த வருஷமும் போன வருஷம் மாதிரியே போயிடுமோங்கிற ஒரு சின்ன தயக்கம்.
நிச்சயமா அந்த பயம் நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற சோர்ஸ் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட இந்த கடைசி பத்து நாட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா,
இத சரியா பயன்படுத்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற உங்க வாழ்க்கையோட ஒரு திருப்புமுனை வருஷமா மாத்த முடியும்னு சொல்லுது. சோ இந்த உரையாடலோட நோக்கம் இந்த கடைசி நாட்களை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான உங்க வெற்றிக்கான ஒரு மன வரைபடத்தை, ஒரு ப்ளூ பிரிண்டை எப்படி உருவாக்குறதுன்னு ஆழமா பாக்குறது தான்.
இது ஒரு ஆழமான உளவியல் ரீதியான ஒரு வாய்ப்பு.
இந்த சோர்ஸ் ஒரு நேரடியான கேள்வியை கேக்குது. அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க இப்ப இருக்கிற இதே இடத்துல தான் இருப்பீங்களா, இல்ல உங்க வாழ்க்கை தலைகீழா மாறி இருக்குமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசலாம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா வருஷத்தோட முடிவுல நாம எல்லாரும் இயல்பாவே கொஞ்சம் மெதுவா யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த நேரத்துல நம்ம ஆழ்மனஸ் புது நம்பிக்கைகளையும் புது எண்ணங்களையும் ஏத்துக்க ரொம்ப தயாரா இருக்கும்னு இந்த சோர்ஸ் குறிப்பிடுது.
சோர்ஸ்ல சொல்ற முதல் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த கடைசி நாட்கள்ல நம்ம ஆழ் மனசு ஒரு திறந்த நிலை, அதாவது ஓபன் ஸ்டேட்ல இருக்கும்னு சொல்லுது. கேட்கவே இது கொஞ்சம் சினிமா வசனம் மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன?
அது கேட்க அப்படி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியல் உண்மை இருக்கு. வருஷம் முழுக்க நாம ஒரு வேகத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இது என்ன சாதிச்சோம், என்ன கோட்டை விட்டோம்னு ஒரு கணக்கெடுப்பு நமக்கே தெரியாம மனசுக்குள்ள நடக்கும்.
ம்.
அந்த நேரத்துல நம்மளோட வழக்கமான மனத்தடைகள், சந்தேகங்கள், பயங்கள் எல்லாம் கொஞ்சம் தளர்ந்து போகும். அந்த தளர்வான நிலைய தான் இந்த சோர்ஸ் திறந்த நிலைன்னு சொல்லுது.
ஓ, அப்போ நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்ப்பு சக்தி, அந்த ரெசிஸ்டன்ஸ் குறையிற நேரம் இதுன்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த எதிர்ப்பு குறையறதுனால தான் புது எண்ணங்களை விதைக்கிறதுக்கு இது சரியான நேரம். இதுக்கு சோர்ஸ்ல ஒரு அருமையான உவமை இருக்கு.
என்னது?
இந்த நேரத்துல உங்க மனசு ஈரமான களிமண் மாதிரி. அதுல பதியிற எண்ணங்கள் ரொம்ப ஆழமா, ரொம்ப தெளிவா பதியும். வருஷம் முழுக்க உங்க மனசு காய்ந்து போன களிமண் மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அது இலகுவா இருக்கு.
இந்த ஈரமான களிமண் உவமை நல்லா இருக்கு. இது வெறும் ஒரு ஆன்மீக நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்கா?
நல்ல கேள்வி. இது வெறும் நம்பிக்கை இல்ல. உளவியல்ல இத நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது நரம்பியல் நெகிழ்வுத்தன்மையோட ஒப்பிடலாம்.
ஓகே.
நம்ம மூளையில இருக்கிற நரம்பியல் பாதைகள் நம்ம பழக்க வழக்கங்களால உருவாகுது.
வருஷ கடைசியில நம்ம வழக்கமான சிந்தனை முறைகள் தளரும் போது புதிய நரம்பியல் பாதைகளை உருவாக்குறது ரொம்ப சுலபமா இருக்கு.
அப்போ இது ஒரு விதத்துல உங்க மூளையை ரீப்ரோக்ராம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு.
எக்ஸாக்ட்லி. நீங்க ஈரமான களிமண்ல ஒரு புது தடம் போடுற மாதிரி உங்க மூளையில வெற்றிக்கு ஒரு புது பாதையை உருவாக்குறீங்க.
வாவ்! அப்போ இது வெறும் மன ரீதியானது மட்டும் இல்ல, மூளை ரீதியாகவும் ஒரு மாற்றம் நடக்குது. நீங்க ஈரமான களிமண்ணுன்னு சொன்னது சோர்ஸ்ல இருந்த இன்னொரு உவமையை எனக்கு ஞாபகப்படுத்துது.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வெற்று பக்கம் மாதிரிங்கிற அந்த ஐடியா.
ஆமாங்க.
ரெண்டுமே ஒரு விதத்துல மாற்றத்துக்கான வாய்ப்பு தானே சொல்லுது.
ஆமா. பிரபஞ்சம் ஒரு பெரிய புத்தகம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எழுதி முடிச்ச ஒரு அத்தியாயம். அதுல நல்லது கெட்டது எல்லாம் இருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்க முன்னாடி ஒரு முழுமையான வெற்று பக்கம்.
அந்த பக்கத்துல என்ன எழுத போறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
அதேதான். போன வருஷத்துல நடந்த கஷ்டங்களையே திரும்பவும் காப்பி பேஸ்ட் பண்ண போறீங்களா, இல்ல உங்க வெற்றிக்கான ஒரு புத்தம் புது கதைய ஆரம்பிக்க போறீங்களாங்கிறத இந்த பத்து நாள்ல நீங்க விதைக்கிற எண்ணங்கள் தான் தீர்மானிக்கும்.
அந்த வெற்றி பக்கம் என்கிற உவமை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா நம்மில் பலர் அதே பழைய கதையைத்தான் ஒவ்வொரு புது பக்கத்திலும் எழுதுறோம் இல்லையா?
ஆமா.
போன வருடம் செய்த தவறுகளையே திரும்பவும் செய்கிறோம். புத்தாண்டு சபதங்கள் பெரும்பாலும் பிப்ரவரி முதல் வாரமே காணாமல் போய்விடுகிறது. இதுக்கு ஆதாரம் என்ன காரணம் சொல்கிறது? ஏன் நம்ம வாழ்க்கை மாற மாட்டேங்குது?
இதுக்கு ஆதாரம் சொல்ற காரணம் ரொம்ப நேரடியானது, ஆனா கொஞ்சம் அதிர்ச்சியானது.
சொல்லுங்க.
நாம நம்ம பழைய மனிதனை, அதாவது நம்ம பழைய எண்ணங்கள், பழைய பயங்கள், பழைய சந்தேகங்களை நம்மளோட சேர்த்து புது வருஷத்துக்குள்ள இழுத்துட்டு போறோம்.
ம் பிரபஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி செயல்படுதுன்னு சோர்ஸ் சொல்லுது. நீங்க எதை ஆழமா உணர்றீங்களோ அதையே அது உங்க வாழ்க்கையில பிரதிபலிக்கும். ஜனவரி ஒன்னாம் தேதி காலையில உங்க பழைய எண்ணங்கள் எல்லாம் மாயமா மறைஞ்சிடும்னு நினைக்கிறது ஒரு பெரிய தவறு.
அப்போ டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ள நாம மனசளவுல ஒரு புது மனுஷனா மாறணும்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆதாரம் அதுதான் அழுத்தமா சொல்லுது. கேலண்டர்ல தேதி மாறுறதுக்கு முன்னாடி உங்க மனசுல நீங்க மாறணும்.
ஓகே.
டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க மனதளவுல ஒரு புதிய மனிதரா மாற தயாராகலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பழைய வருஷத்தோட ஒரு தொடர்ச்சியா ஒரு ரிப்பீட் எபிசோடா தான் இருக்கும்.
புரியுது.
இங்கதான் ஆதாரம் ஒரு முக்கியமான சூத்திரத்தை முன்வைக்குது. எண்ணம் பிளஸ் உணர்ச்சி பிளஸ் நம்பிக்கை ஈக்குவல் டு யதார்த்தம். அதாவது thought plus emotion plus belief equal to reality. ஒரு பவர்ஃபுல்லான வரி இருந்துச்சு. பிரபஞ்சத்திற்கு காதுகள் இல்லை, அது உங்கள் உணர்வுகளைத்தான் கேட்கிறது. அப்போ நம்ம எண்ணத்தை விட நம்ம உணர்ச்சி தான் முக்கியமா.
மிகச்சரியா பிடிச்சிங்க. இதுதான் இந்த முழு தத்துவத்தோட மைய புள்ளி. நம்ம வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கு, ஆனா நம்ம உணர்ச்சிகளுக்கு தான் உண்மையான ஆற்றல், அதாவது எனர்ஜி இருக்கு.
ஒரு உதாரணத்தோட சொல்லுங்களேன்.
சொல்றேன். நீங்க எனக்கு நிறைய பணம் வேணும்னு வார்த்தையால சொல்றீங்க. இது உங்க எண்ணம்.
ஆனா அப்படி சொல்லும் போதே உங்க மனசுக்குள்ள கடனை எப்படி அடைக்கிறது, இஎம்ஐ எப்படி கட்டுறது, இது சாத்தியமா ஒரு பயம் ஓடுது.
ஆமா, அது இயல்பு தானே.
அதுதான் உங்க உணர்ச்சி. அந்த பயம்தான் உங்க ஆழ் மனசுல இருக்கிற உண்மையான நம்பிக்கை. இப்ப சொல்லுங்க, பிரபஞ்சம் எதற்கு பதில் சொல்லும்? உங்க உதடு சொன்ன வார்த்தைக்கா, இல்ல உங்க வயிறு உணர்ந்த அந்த பயத்திற்கா?
நிச்சயமா அந்த பயத்தோட உணர்ச்சிக்கு தான் அது பதில் கொடுக்கும். அப்படியென்றால் நம்முடைய ஆழ்மனதில் இருக்கும் பயம்தான் நம்முடைய உண்மையான பிரார்த்தனை என்று சொல்லலாமா?
எக்ஸாக்ட்லி.
நாம் வேண்டுமென்று கேட்பதை விட நாம் பயப்படுவதைத்தான் பிரபஞ்சம் அதிகமாக கவனிக்கிறது போல.
ஆமா, நீங்க பயப்படுற விஷயத்தை தான் பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆர்டரா கொடுக்கறீங்க. அதனால பணப்பற்றாக்குறையை அதிகப்படுத்துற சூழ்நிலைகளையே அது உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உருவாக்கும்.
ம்.
அதனாலதான் நாம என்ன சொல்றோங்கிறத விட அதை சொல்லும்போது என்ன உணர்றோங்கிறது தான் ஆயிரம் மடங்கு முக்கியம். உங்க எண்ணமும் உணர்ச்சியும் ஒன்னா சேரும்போது தான் அது ஒரு காந்தமா மாறுது.
சரி, இந்த தத்துவம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத செயல்படுத்துறது தான் பெரிய சவால். நம்ம பிஸியான வாழ்க்கையில இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்க முடியுமா?
முடியும்.
ஆதாரம்?
இதுக்கு ஏதாவது ஒரு செயல்முறைய, ஒரு பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ பரிந்துரைக்குதா?
ஆமா, ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு செயல்முறையை சொல்லுது. இந்த கடைசி பத்து நாட்களும், அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும், தினமும் வெறும் பதினைந்து நிமிடங்கள் ஒதுக்க சொல்லுது.
வெறும் பதினஞ்சு நிமிஷம் தானா?
ஆமா, இதுல நாலு படிகள் இருக்கு.
தினமும் பதினைந்து நிமிடங்கள் என்பது சுலபமாக தோன்றினாலும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு இதை தொடர்வதுதான் பலருக்கும் சவாலாக இருக்கும். இந்த பயிற்சியை ஒரு பழக்கமாக மாற்றுவதற்கு ஆதாரம் ஏதாவது குறிப்புகள் தருகிறதா? இந்த படிகள் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா?
நிச்சயமா. இந்த பதினைந்து நிமிடங்கள் உங்க நாள்ல ஒரு சின்ன முதலீடு. ஆனா அதோட பலன் ரொம்ப பெருசு. முதல் படி மௌனம், இரண்டு நிமிடங்கள்.
ஓகே, உங்க போனை சைலண்ட்ல போட்டுட்டு கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்து ஆழமா மூச்சு விடுங்க. இது உங்க மன அலைகளை பரபரப்பான பீட்டா நிலையிலிருந்து அமைதியான ஆக்கப்பூர்வமான ஆல்பா நிலைக்கு கொண்டு வரும்.
மனசுக்குள்ள ஓடுற அந்த டிராபிக்கை நிறுத்துறதுக்கான முதல் படி இது.
கரெக்ட். அடுத்தது படி ரெண்டு, விடுவித்தல், ஐந்து நிமிடங்கள்.
விடுவித்தலா?
ஆமா, மனசுக்குள்ளேயோ இல்ல ரொம்ப மெல்லிய குரல்லையோ இப்படி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீ எனக்கு கத்து கொடுத்த எல்லா பாடங்களுக்கும் நன்றி. என் வலிகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாத்தையும் நான் இங்கே விட்டுட்டு போறேன்.
ம்.
இத வெறும் வார்த்தையா சொல்லாம உண்மையிலேயே உங்க தோள்ல இருந்து ஒரு பெரிய சுமையை இறக்கி வைக்கிற மாதிரி உணரணும்.
இது ஒரு சூட்கேஸை இறக்கி வைக்கிறது போல.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த அத்தனை பாரங்களையும் ஒரு சூட்கேஸில் அடைத்து அதை அந்த ஆண்டிலேயே விட்டுவிட்டு கைகள் காலியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நுழைவதைப் போல கற்பனை செய்து பாருங்கள்.
மனசு சுத்தப்படுத்துறது. இது ஒரு மென்டல் டீடாக்ஸ் மாதிரி இருக்கு. மனசு சுத்தப்படுத்தின பிறகு மூணாவது படி?
என்ன? படி மூணு, கேட்டல், ஐந்து நிமிடங்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான படி. இப்போ உங்க மனசு சுத்தமா தெளிவா இருக்கு.
ஓகே.
இப்போ உங்க விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் கேளுங்க.
உதாரணத்துக்கு, பிரபஞ்சமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஒரு வெற்றிகரமான நபரா இருக்கணும். செல்வமும் நல்ல ஆரோக்கியமும் சிறப்பான உறவுகளும் என் நோக்கி வரணும்னு முழு உணர்ச்சியோட கேளுங்க.
இது ஒரு பிச்சைக்காரன் கேக்குற மாதிரி இல்லாம
உரிமையோட கேக்குற ஒரு கோரிக்கையா இருக்கணும். உங்க இலக்குகளை கிறிஸ்டல் மாதிரி தெளிவாக்குங்க.
சரி, கேட்டுட்டோம். கடைசி மற்றும் நான்காவது படி என்ன? இதுதான் அந்த சூத்திரத்தை முழுமையாக்குற படியா இருக்குமோ?
கரெக்ட். படி நாலு, நம்புதல். மூணு நிமிடங்கள். நீங்க கேட்டது ஏற்கனவே கிடைச்சிட்ட மாதிரி உணரணும்.
கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வா.
ஆமா, உங்க முகத்துல ஒரு சின்ன புன்னகைய கொண்டு வாங்க. அந்த வெற்றி கிடைச்சா எப்படி உணர்வீங்களோ அந்த சந்தோஷத்தை, அந்த நிம்மதிய, அந்த நன்றி உணர்வை அந்த மூணு நிமிஷம் முழுமையா வாழுங்க. நம்ம மூளைக்கு நிஜத்துக்கும் தீவிரமான கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்க ஒரு விஷயத்த உண்மையா உணரும்போது உங்க மூளை அது நிஜம்னு நம்ப ஆரம்பிச்சு அதுக்கேத்த ரசாயனங்களை உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். இதுதான் உங்க நரம்பியல் பாதைகளை மாத்தி அமைக்கிற உண்மையான செயல்.
இந்த நாலு படிகளும் கேட்கவே ஒரு தியானம் மாதிரி இருக்கு. ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா தெரியுது. அப்போ இந்த பதினஞ்சு நிமிட பயிற்சி ஒரு அடித்தளம் மாதிரி.
ஆமா.
இந்த நம்பிக்கையை நாள் முழுக்க எப்படி வலுப்படுத்துறது? இதுக்கு ஆதாரம் வேற ஏதாவது வழிகளை குறிப்பிடுதா?
ஆமாம், ரெண்டு முக்கியமான வழிகளை சொல்லுது. முதலாவது, இந்த பயிற்சியோட சேர்த்து ஒரு சக்தி வாய்ந்த கோஷனை, அதாவது ஆக்டிவ் டெக்ளரேஷன், தினமும் பல முறை சொல்லும்படி ஆதாரம் பரிந்துரைக்குது.
ஒரு நிமிஷம், இது நிறைய பேர் சொல்ற பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி தானே? எல்லாம் நல்லா நடக்கும்னு சும்மா சொல்றது மட்டும் போதுமா? அது பல சமயம் வேலை செய்யறது இல்லையே.
இது ஒரு அருமையான கேள்வி. ஆதாரம் இதையும் தெளிவுபடுத்துது. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் கிடையாது, இது ஆக்டிவ் டெக்ளரேஷன்.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
பாசிட்டிவ் திங்கிங்கிறது மழை பெய்யும் போது வெயில் அடிக்குதுன்னு சொல்ற மாதிரி. அது உண்மைய மறுக்குது. ஆனா இந்த கோஷனை உங்க ஆழ்மனசுக்கு நீங்க கொடுக்கற நேரடியான கட்டளை.
ஓ, ஒரு ஆட்டோ சஜஷன் மாதிரி.
ஆமா, உளவியல்ல இத ஆட்டோ சஜஷன்னு சொல்லுவாங்க. நீங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த உணர்ச்சியோட சொல்லும்போது அது உங்க ஆழ்மனசுல ஒரு விதையா பதியுது. காலப்போக்குல அதுவே உங்க அசைக்க முடியாத நம்பிக்கையா மாறுது.
அந்த கோஷனை என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என் வருடம். நான் உயரத்திற்கு போகிறேன். பணம் என்னை தேடி வருகிறது. நல்ல வாய்ப்புகள் எனக்காக கதவை திறக்கிறது. பிரபஞ்சம் என் பக்கம் இருக்கிறது.
கேட்கவே சக்தி வாய்ந்ததா இருக்கு.
இத நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க கண்ண பார்த்து சொல்லும்போது அதோட சக்தி இன்னும் அதிகமாகும்.
புரிகிறது. இது ஒரு நம்பிக்கையை விதைக்கிறதை விட ஒரு உண்மையை பிரகடனம் செய்யற மாதிரி இருக்கு. இரண்டாவது வழி என்ன?
இரண்டாவது காட்சிப்படுத்துதல், அதாவது விஷுவலைசேஷன். இது விளையாட்டு வீரர்கள் அதிகமா பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு தடகள வீரர் ஓட்டப்பந்தயத்துக்கு முன்னாடி தான் வெற்றி பெறத மனக்கண்ணுல நூறு தடவை ஓட்டி பாப்பார். அது அவரோட உடலையும் மனசையும் அந்த வெற்றிக்கு தயார்படுத்துது.
அதே மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கையை காட்சிப்படுத்தணும்.
கரெக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கைய எப்படி இருக்கும்னு தெளிவா காட்சிப்படுத்துங்க.
உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எவ்ளோ பணம் இருக்கு, நீங்க எந்த மாதிரி ஒரு வீட்ல இருக்கீங்க, உங்க உறவுகள் எப்படி இருக்குன்னு ஒரு சினிமா மாதிரி மனக்கண்ணுல பாருங்க. அந்த உணர்வுகளையும் சேர்த்து உணருங்க.
அப்போ நாம ஒரு படத்தை நம்ம மூளைக்கு காட்டுறோம். அது நிஜத்துல நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை மனசுல வாழ ஆரம்பிக்கிறோம்.
ஆமா, ஆதாரம் சொல்ற ஒரு வரி ரொம்ப ஆழமானது. இந்த படத்தை நீங்கள் மூளைக்கு காட்டினால் பிரபஞ்சம் அதை நகலெடுத்து உங்களுக்கு நிஜத்தில் கொடுக்கும்.
வாவ்!
உங்க மூளை அந்த யதார்த்தத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டை உருவாக்கும் போது உங்க செயல்களும் உங்க முடிவுகளும் உங்க கவனமும் அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு ஏத்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். அப்போ நீங்க அதுக்கு சம்பந்தமான வாய்ப்புகளை ஈர்க்க தொடங்குவீங்க.
ஆக இந்த உரையாடலை தொகுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது வரப்போகும் ஒரு வருடம் மட்டுமல்ல, அது நீங்க இன்னைக்கு எடுக்கிற ஒரு முடிவு.
ஆமா.
இந்த கடைசி பத்து நாட்கள் உங்க வாழ்க்கையோட திசைய மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருப்புமுனை. நம்ம எண்ணம், உணர்ச்சி, நம்பிக்கை இந்த மூன்றையும் அந்த சூத்திரத்தின்படி ஒரே நேர்கோட்டுல கொண்டு வந்து அதை தினமும் பதினஞ்சு நிமிஷம் பயிற்சி செஞ்சு நாள் முழுக்க கோஷணைகள் மூலமாவும் காட்சிப்படுத்துதல் மூலமாவும் வலுப்படுத்தினா நாம விரும்புற யதார்த்தத்தை உருவாக்க முடியும்.
நிச்சயமா. உங்க வாழ்க்கை உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு.
மிக அழகா தொகுத்தீங்க. இத முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு இறுதி கேள்வியை இந்த சோர்ஸ் எழுப்புது. அதை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன்.
ஓ, சொல்லுங்க.
இந்த சோர்ஸ் சொல்ற இந்த சக்தி வருஷத்தோட இந்த கடைசி பத்து நாட்களுக்கு மட்டும்தானா, இல்ல இத நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த முடியுமா?
ஹம், நல்ல கேள்வி.
உங்க எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்க யதார்த்தத்தை செதுக்குதுன்னா, இந்த பத்து நாட்களுக்கு பிறகும் அந்த பொறுப்பை நீங்க எப்படி தொடர்ந்து எடுத்துக்க போறீங்க? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.